ஹாய், Rathnaandhrafoods சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது இந்த மாடி தோட்டம். இதில் முதல்ல பொன்னாங்கண்ணி கீரை, சங்குப்பூ. சங்குப்பூ நாங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணிப்போங்க. இதோட விதை இப்படி தான் இருக்கும். நித்திய கல்யாணி ரொம்ப ரோஸ் கலரில் நல்லா அழகாக இருக்கும். இது கடுகு செடி. சும்மா அப்பப்போ மசாலா டப்பா கழுவி ஊற்றுறது தான், அப்படியே முளையிறது. இதுங்க பார்த்தீங்கன்னா சோம்பு. ஒரு நாள் சோம்பு கீழே தவறிடுச்சு, அதை எடுத்து போட்டேன், அப்படியே நல்லா பஞ்சாக வளர்ந்துருச்சு. வெந்தயக்கீரை, அதுலேயும் கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி கீரைங்கெல்லாம் நல்லா வளரும் இந்த மாதிரி தொட்டியில். இங்கே பாருங்க, இது மூக்கிரட்டாங்கீரை தானாக வளர்ந்தது. சரி, அதனால் எடுக்கலை, அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டோம். இது ஓரிதழ் தாமரை. நம்ம இதை கட் பண்ணி பாலில் வேக வச்சு அடிக்கடிக்கு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் குடிப்போம் கால் வலிக்கு. அதுக்காக முதல்ல வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். அது எல்லா விதையெல்லாம் வெடித்து தொட்டியில் வளர்ந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், சோம்பு செடி. இது பாருங்களேன் எவ்வளோ அழகாக பூ பூத்திருக்கு. சோம்பு விதையோடு தான் இருக்கும், பூவுன்னு தனியாக இருக்காது, அது விதையோட தான் சேர்த்து வரும். அப்படியே பஞ்சாக நல்லாயிருக்கும். இதை நாங்கள் பொரியலுக்கு, சேலடுக்கெலாம் யூஸ் பண்ணிக்குவோம் இந்த சோம்பு கீரையை. ஆக்சுவலாக இதுக்கு தான் நாங்கள் வச்சுருந்தோம் தொட்டி. ஆனால் இப்போ சோம்பு கீரை வளர்ந்துருக்கு, இன்னும் இது பெருசாகலை. இதுவுமே நாங்கள் சமையல் செய்வோம். கீழே பெரிய மரம் இருந்தது, அதை வெட்டிட்டோம். இங்கே பாருங்க, பக்கத்தில் இது கம்பு செடி. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில். கம்பு செடி 3 செடி சேர்ந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அப்புறம் ஒரு செடி கட் பண்ணி கம்பங்கூழுக்கு காமிச்சிருப்பேன் நாங்கள். அந்த செடி தான். ஆனால் அதிலே வந்து பக்கத்துலேயே அந்த கிளையில இருந்தே பக்கத்தில் ஒரு கிளை வளர்ந்து கம்பு வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி வளருமா என்னன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் இப்போதான் பார்க்குறோம். எங்கள் வீட்டுக்காரரும் சொன்னார், நான் இப்போதான் பார்க்குறேன்னாரு. கட் பண்ண செடியிலேருந்து கம்பு வளருது அதிசயம்னு. இங்கே பாருங்க, இது முடக்கத்தான், எல்லா தொட்டிலையும் வளர்ந்துரும். கரிசலாங்கண்ணி துவையல், தைலம் செய்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன். பொங்கலுக்கு வாங்கின மஞ்சளை எல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நட்டு வச்சாச்சு. இது வந்து ஊசி கனகாம்பரம். கீழே நிறைய இருந்தது, அதையெல்லாம் கட் பண்ணி போட்டாங்க பசங்க. சரி, ஒன்றே ஒன்று தொட்டியில் வச்சுருக்கு. இது கற்பூரவள்ளி, பொண்ணு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக வச்சிருக்க தொட்டியில். இந்த அழகு செடி ஒரு 3 செடியுமே பொண்ணும் மருமகளும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. கீழே நிழல்ல பார்த்து வைக்கணும்னு. இது தேன் பூ, குட்டியாக தேன் பூ வரும்ல அது. இது வந்து அக்ரகாரா, பல்வலி பூண்டுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் பல்வலிக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இதோட பூ பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ மாதிரி இருக்கும், நல்லா அழகாவே இருக்கும். பக்கத்துல தொட்டி காலியா இருந்தது, அந்த ஓரிதழ் தாமரை வளர்ந்துருக்கு.
இதுவுமே நல்லது தான். இங்கே பாருங்க, இந்த தொட்டியில் முல்லை செடி இருக்குது, ஆனால் பூச்சி ஏதோ அடிச்சிருக்கு. இது மல்லி செடி, ஒத்த மல்லி, நல்லாயிருக்கும். இப்போது இது சின்ன தொட்டியில் இருக்குது, கீழே பெருசில் இருந்தது. வெத்தலை செடி கூட நாங்கள் மாடியில் வச்சுருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா மழை காலங்களுக்கு நிறைய தேவைப்படும், அதுக்காக வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம இதில் ஒரு சாட்ஸு போட்டிருக்கோம், வெத்தலை ரசம், வெத்தலை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், இது முடக்கத்தான். இதுலேயும் மாவில் அரைச்சி ஊற்றி தோசை ஊற்றுவோம். கண்டிப்பாக வந்து எப்பவுமே கீழெல்லாம் வச்சு வளர்த்துட்டுருப்பேன் நான். இது பார்த்தீங்கன்னா பூ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. கொய்யா மரம் பாருங்கள், தொட்டியில் வளர்த்துட்டுருக்கேன். இந்த மாதிரி மாடி தோட்டம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கொய்யா வளர்க்கலாம். இதை இலையை கொதிக்க வச்சு தலை குளிச்சிங்கன்னா முடி கொட்டாது, கஷாயத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மாடி தோட்டம் வைக்கிறதுல ஒரு நல்ல விஷயம் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மஞ்சள் செடியில் இந்த புழு தாங்க வந்துடுது. உங்களுக்கு ஏதாவது வைத்தியம் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் மீன் அமிலம் ஊற்றிட்டு தான் இருக்கேன், ஆனால் அப்படி இருந்தும் அதுக்கு பத்தலை. ஏதாவது வைத்தியம் பண்ணணும் போல இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து அந்த செடியையே இலையை சுத்தமாக காலி பண்ணிடுது. இது கானா வாழை. இந்த கீரையுமே சமைக்கலாம். இது கீழாநெல்லி. நான் அப்பப்போ கஷாயம் போடுவேங்க. வெறும் வயிற்றுல ஒரு 10 இலையை கிள்ளி கொதிக்க வச்சு கஷாயம் குடிப்போம். அதுக்கு யூஸ் பண்ணிப்போம், வேஸ்ட் பண்ண மாட்டேன். இங்கே பாருங்க பெரண்டை. இது பெரண்டை தான் நாங்கள் வச்சோம் தொட்டியில். ஆனால் வந்து எல்லா செடியும் வளர்ந்துருச்சு இந்த மழையில். ஒரு 5 இனுக்கு வந்தோடனே உடச்சி விட்ருவேன், அது அப்படியே பஞ்சாக வளர்ந்துருச்சு. ஓரிதழ் தாமரை சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்க இந்த தொட்டிலையும் இருக்குது. ஆனால் எங்களுக்கு எல்லாமே யூஸ் ஆகும். நாங்கள் கட் பண்ணி பாலில் வேக வச்சு சாப்பிடுவோம். இஞ்சி செடி பொங்கலுக்கு வாங்கினது நட்டு வச்சாச்சு. இது மணத்தக்காளி கீரை. இதோட பழம்லாம் வந்து எங்கள் பசங்க வந்துட்டாங்கன்னா பேர பசங்க பறித்து பறித்து வாயில் போட்டுக்குவாங்க. நான் வரும்போதே பின்னாடியே 2 பேர் வந்துட்டாங்க, கொய்யாக்காய் வேணும், நானும் செடிக்கு தண்ணி ஊத்துறேன்னு. இது கற்பூரவள்ளி. இங்கே பாருங்க, நல்லா பஞ்சாக வளர்ந்துருக்கு. கீழே சீந்தில் கொடி, சிறுகுறிஞ்சாங்கொடி எல்லாம் இருந்தது. பையனுக்கு இப்போதான் க்ளீன் பண்ணுறேன்னு எல்லாம் வெட்டிட்டாங்க. நான் எடுத்துகிட்டு வந்து அதில் எல்லாம் பதியம் போட்டு வச்சுருக்கேன். இவங்க தான் எங்கள் பேத்தி கொய்யா இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொய்யா பழம்னா ரொம்ப இஷ்டங்க. இந்த கொய்யா வீடியோவும் நாம் போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள், லிங்க் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டான கொய்யா மரங்க இது. எங்களுக்கு இது கிடைச்சது ரொம்ப அதிசயமாக, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காய். சாப்பிட சாப்பிட யார் வந்தாலும் கேட்பாங்க. இவர் பாருங்க தண்ணி ஊத்துறதுக்கு வந்துட்டாரு செடிக்கு. இது பாரிஜாதம், குப்பை மேனி கீரைங்க. இது துளசி. மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி மூலிகைலாம் இருக்கணும். நான் மீன் அமிலம் ரெடி பண்ணுவேன் இல்லையா, இப்படி தான் 2 பக்கெட் எடுத்து வேஸ்ட்டு மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கும் போதெல்லாம் கடைங்களில் கேட்டு வாங்கிட்டு வருவேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. அந்த மீன் கழிவு அது வந்து ஒரு கப்பு மீன் கழிவு இருந்தால் ஒரு 3/4 கப்பு வெல்லம் போட்டு வச்சுருவேன். இது 2 நாளைக்கு முன்னாடி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்பப்போ மேலே வந்து கலந்து விடுவேன். இது 2 மாதம் ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நான் செடிங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். வாங்க கீழே கூட என்னென்ன செடி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க கீழே போகலாம். முதல்ல துளசி செடி கீழே வாசல்ல இருக்கும். முதல்ல மண் தொட்டியில தான் இருந்தது. எங்கள் மருமக இப்போ தொட்டி வாங்கி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தாங்க அது பப்பாளி, சிறுகுறிஞ்சான், சீந்தில் கொடி எல்லாம் பஞ்சாக இருந்ததுங்க. இதில் வந்து முருங்கை மரம் இருந்தது. ஏற்கனவே முருங்கை மரம் வீடியோ கூட போட்டிருக்கேன். பூவெல்லாம் வச்சு கூட்டு செஞ்ச வீடியோ போட்டிருப்பேன். இது பொன்னாங்கண்ணி கீரைங்க. இது ஒரு வகையான பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கருவேப்பிலை இப்போ பூச்சி அடிச்சிச்சிங்க மழையில். இதை ஏதாவது ரெடி பண்ணணும். இந்த பக்கம் வர முடியல, கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால இவரை கண்டுக்கவே முடியல. நான் மேலே சொன்னல வெத்தலை கொடி கீழேயும் 2 இடத்துல இருக்கு. எல்லாம் கழிச்சு விட்டுட்டாங்க. நல்லா அழகாக ஃப்ரெஷ்ஷாக பச்சை பச்சைன்னு போதாராட்டம் இருந்தது. அதை எல்லாமே இப்போ கட் பண்ணி நீட்டாக வச்சுட்டாங்க. கொசு அதிகமாக இருக்குன்றதுக்காக செடியெல்லாம் கழிச்சு விட்டுட்டான் பையன். இந்த வாழைக்காய் கூட எங்களுக்கு லக்கு தாங்க. இந்த வாழைக்காய் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே நான் ஒரு வாழைப்பூ ஒன்று கட் பண்ணி காமிச்சிருப்பேன் வீடியோவில். அந்த பூவும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த வாழைப்பூ. இது பாருங்க, இந்த பசலைக்கீரை செடி 2-3 இடத்துலையும் இருக்கும். நிறைய இருந்தது. பசங்க எல்லாமே க்ளீன் பண்ணதுனால அதெல்லாம் வெட்டி போட்டாச்சு. சீந்தில் கொடி சொன்னல, அதில் ஒரு சின்ன துண்டு நட்டு வச்சேன். அது இப்போ வளர்ந்துட்டுருக்கு. இந்த கீரையை தான் சப்பாத்திக்கு கூட்டெல்லாம் நாங்கள் வச்சு சாப்பிடுவோம். எப்பவுமே வந்து இந்த கீரை எங்கள் வீட்டு தோட்டத்தை விட்டு போகாதுங்க. ஏதாவது விதை விழுந்து முளைச்சுட்டு இருக்கும். அது அங்கே வெட்டினோம்ல முருங்கை மரம், இங்கே நட்டு வச்சிருக்கோம். இந்த செடியில் அழகாக ஒரு எல்லோ கலரில் பூ பூக்கும். அது லெமன் கிராஸு. இந்த கனகாம்பரம் நீங்கள் ஏற்கனவே ஷார்ட்ஸில் கூட பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். அது வந்து கொய்யா கன்று வளர்ந்துட்டுருக்கு ஒரு செடி. இதுங்க பார்த்தீங்கன்னா தூதுவளை. இதில் அடிக்கடிக்கு நாங்கள் துவையல் செஞ்சு சாப்பிடுவோம், ரசம் வச்சு சாப்பிடுவோம். இதுங்க பார்த்தீங்கன்னா ஓரிதழ் தாமரை. மேலே பார்த்தீங்களா அதே செடி தான் இதுவும். இது இருவாச்சி. இதுலேயும் துவையல் செய்வோம். ஏற்கனவே பெருசாக ஒன்று இருந்தது, அது காஞ்சி போச்சுன்னு புதுசாக வாங்கி வச்சுருக்கோம். இது ரணகல்லி, இதுலேயும் ரசம் வைப்போம். இது முல்லை செடி, இது பாரிஜாதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. Rathnaandhrafoods சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம்.